Super star Rajinikanth அவர்களுடைய வேட்டையன் திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் அப்படிங்கிறது ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். மே மாதத்தினுடைய கடைசி அல்லது மே மாதத்தினுடைய மிடில் நடுவுக்குள்ளே இந்த வேட்டையன் ஷூட்டிங்கை ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு படப்பிடிப்பு வந்து திட்டமிட்டிருக்காங்க படக்குழுவினர். அதாவது மொத்த படப்பிடிப்புமே அதுக்குள்ளே வந்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி, அதாவது படத்தினுடைய ஒரு பாடல் மற்றும் அமிதாப் பச்சன் அவர்களுடனான காட்சிகள் வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து ஷூட் செய்யப்பட்டிருக்கு. படத்தினுடைய ஆடியோ லான்ச் எப்போ, ட்ரெய்லர் என்னைக்கு, இது மாதிரியான அறிவிப்புகள் எல்லாம் அடுத்தடுத்து வெளிவரும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. இப்போது ஒரு ஓப்பனிங் சாங், தலைவர் இன்ட்ரோ சாங், அந்த வேட்டையன் திரைப்படத்தினுடைய அந்த ஓப்பனிங் சாங் அப்படிங்கிறது பக்கா ஸ்டைலிஷாக வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சென்னையில் ஒரு செட்டு வந்து போடப்பட்டு அதுக்கு வந்து யார் கொரியோகிராஃபி பண்ணுறாங்க அப்படின்னா டான்ஸ் மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் அவர் தான் வந்து கொரியோகிராஃபி வந்து பண்ணுறாரு. கிட்டத்தட்ட 5 நாட்கள் வந்து இந்த ஷூட் வந்து போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த என்டையர் ஷூட்டுமே வந்து மே மாதத்துக்குள்ளே வந்து முடிஞ்சது. அக்டோபர் 2024ல் வந்து படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த படத்தினுடைய ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்து ஜூன் மாதத்திலிருந்து தான் கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் கலந்துக்குவாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாக இருக்குது. ஜூன் மாதத்துலேருந்து தான் கூலி ஷூட்டிங் வந்து துவங்கும். இப்போ ஏற்கனவே கூலி டைட்டில் டீசர் வெளிவந்து சோசியல் மீடியாவில் பயங்கர ஒரு அதகலமான ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு வாரம் ஆயிடுச்சு, இன்னுமே ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்குது கூலி திரைப்படத்தினுடைய டைட்டில் டீசர். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வியூஸ், லைக்ஸ் எல்லாத்துலேயுமே பயங்கரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கு. 10 மில்லியனுக்கும் மேற்பட்ட வியூஸை வந்து பெற்றிருக்கு. 6.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட லைக்ஸை தாண்டி போயிட்டுருக்கு கூலி டைட்டில் டீசர். எல்லார் மத்தியிலையுமே ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு. இந்த கூலி டைட்டிலுக்கும் சரி, இந்த டைட்டில் டீசருக்கும் சரி, சூப்பர் ஸ்டாருடைய லுக்கிலிருந்து பிஜிஎம், டைலாக் எல்லாமே மரண மாசம் தான் சொல்லணும். அதுவும் அவருடைய கிளைமேக்ஸில் முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் சொல்லக்கூடியதெல்லாம் உச்சக்கட்ட மாஸ் வெறித்தனம். அது ஒரு பக்கம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, இப்போ வேட்டையனும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வைப்புக்குள்ளே வர ஆரம்பிச்சிருக்கு ரசிகர்கள் மத்தியில். ஏன்னா இப்போ வேட்டையன் சார்ந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வராததுனால இப்போ கூலி உச்சத்தில் இருக்குது. வேட்டையன் அப்டேட் வந்ததுக்கப்புறம் அதை விட இன்னும் ஒரு ஹைப்புக்கு வந்து வேட்டையன் வந்து போயிடும். அதனால் வரக்கூடிய நாட்கள் நிச்சயமாக நம்ம அதற்கான அப்டேட் வந்து எதிர்பார்க்கலாம். இப்போது வேட்டையனுடைய பாடல்கள், அதுமாதிரி டீசர், ட்ரெய்லர் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கோம். நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க இது எல்லாத்தின் மேலேயும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.